அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியினருக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் ஆரம்பத்தில் 8ஆம் இடத்தில் GuruPeayarchi 8ஆம் இடம் அஷ்டமத்தில் இருக்கிறார். அஷ்டம் கஷ்டம் நஷ்டம். இடையில் 4 மாதங்கள் தங்களுக்கு சாதகமாக இருந்தார். வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி திரும்பவும் அவர் அஷ்டமத்து குருவாக சஞ்சாரம் செய்ய போகிறார். இன்னும் ஒரு 3.5 மாதங்களுக்கு, அதாவது மே 14ஆம் தேதி வரை தங்களுக்கு சற்று சிரமம்தான். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும். அதிக எச்சரிக்கை தேவை. கயிறு கூட பாம்பாய் மாறும் நேரம் இது. எதிரிகளின் கை ஓங்கும். பெண்களுக்கு 8ஆம் இடத்து குருவின் வரவால் உங்களுக்கு மாதவிடாய், கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் வாட்டி எடுக்கும். மருத்துவ சிகிச்சையால் மட்டுமே தீரும். கணவரின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. பொதுவாகவே உங்கள் வீட்டு மாத செலவு பட்ஜெட்டில் மருத்துவ செலவு கூடும். மூத்த சகோதரருடன் பகைகள் தங்களுக்கு வரலாம். அஸ்தமத்து குருவின் வரவால் குடும்பத்தில் தொல்லைகள், குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆதரவாக இருந்து வந்த தாய் வீட்டு சொந்தங்களும் உதவிக்கு வராமல் ஒதுங்கி போவார்கள். ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்து திக்குமுக்காட வைக்கும். அவ்வப்போது உடல் நலனை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் ஒரு பக்கம், அடங்காத கணவன் மறுபக்கம் உங்கள் பொறுமையை சோதிப்பர். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை மிகும். படிப்பில் நல்ல கவனம் வேண்டும். அதிகாலை எழுந்து படித்தல் வேண்டும். அறிவு பொக்கிஷத்தை நல்லபடியாக வளர்த்தி கொள்ள வேண்டும். பெரியோர் சொற்பொழி கேட்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கு எதிர்பாராத வேலை பளு, மேல் அதிகாரிகளின் அதிருப்தி பலனாக அமையும். தாங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைப்பது கடினம். கையிருப்பு கரைந்து குடும்ப செலவுகள் அனைத்தும் கூடும். புதிய நண்பர்களிடம் பழகும் போது அதிக எச்சரிக்கை தேவை. மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தால் மட்டுமே தப்பிக்க இயலும். குடும்ப விஷயங்களையோ இல்லாவிட்டால் தொழில் ரகசியங்களையோ பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். விமர்சனத்திலிருந்து விலக வேண்டும். எதிர்ப்பாளருடன் பழகும் போதும் கவனம் தேவை. தொழில் செய்யும் இடத்தில் புதிய விரோதிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். சுய தொழில் செய்வோருக்கு வியாபாரத்திலும் கடுமையான போட்டி நிலவும். பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் களவு போக வாய்ப்புண்டு. சித்திரை 3, 4 பாதங்கள் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகளை நழுவ விடாமல் கவனமாக செயலாற்ற வேண்டும். மூத்த சகோதரர்களால் சில தொல்லைகள் தங்களுக்கு வரலாம்.
கவனக்குறைவால் முக்கியமான பொருட்கள் திருடு போவது நடக்கும். ஆகவே செல்போன், பர்ஸ் போன்றவற்றை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கும் முடிவில் நிதானத்தை கடைபிடிப்பதே நல்லது. நெருப்பு மற்றும் மின்சார சாதனங்களை கையாளும் போது அதிக கவனம் தேவை. கலைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பாராட்டு கிடைப்பது கடினம். சுவாதி நட்சத்திரத்தினருக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டு சேமிப்புகள் குறையலாம். அசையும் அசையா சொத்துக்களை விற்கும் நிலை உண்டாகலாம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். வீட்டில் உங்கள் நிம்மதி குறையும் நிலை காணப்படும். விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக கனவு கொண்ட திட்டங்கள் நிறைவேறுவதில் தடைகள் உண்டாகும். பொருளாதார சிக்கல் அதிகரிக்கும். உதவி எதிர்பார்த்தவர்களிடமிருந்து கிடைக்காமல் போவதால் மனசு மிகவும் சங்கடப்படுவீர்கள். தாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வியாழக்கிழமைகளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். அடுத்து தான தர்மம் செய்யுங்கள். சிவன் கோயிலில் வியாழக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றினால் நன்மைகளை அடையலாம். ஆகவே துலாம் ராசியினர் இன்னும் ஒரு 3.5 மாதங்களுக்கு குருவினால் நன்மை இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப பூசல் இல்லாமல் இருக்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கவனம் வேண்டும். இறை வழிபாடு அவசியம். அடுத்து நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.